இந்த முல்லை மண்ணுக்கு வந்திருக்கிறாள் என்றால் அதற்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது, அதற்கு ஒரு பொருள் இருக்கிறது. ஏனெனில் எம் தாய் மருதமடு அன்னையை நோக்கி அவலக்குரல் எழுப்பிய கணப்பொழுதுகள் கண்முன்னே வந்து செல்லுகிறது. அந்த தாய் எங்களை காப்பாற்ற வரமாட்டாளா என்று ஏங்கிய காலங்கள் இன்றும் காதுகளில் மனங்களில் ஒலித்து நிற்கின்றது. வழமையாக நாம் தானே இந்த மருதமடு அன்னையை நோக்கி நாடி தேடி தாயே மரியே தஞ்சம் நீயே என்று நாங்கள் சென்றோம். ஆனால் இன்று அந்த தாய் கானகச் செல்வி எம்மை நோக்கி வந்திருக்கிறாள். காரணம் நிறையவே உண்டு. அது முடிசூட்டு விழாவாக இருக்கலாம், 50 வருட அவளின் வருகையாக இருக்கலாம். அத்தனையும் கடந்து இன்று இந்த தாய் எங்கள் மண்ணுக்கு வந்திருக்கிறாள் என்றால் அந்த தாய் எங்களுக்கு ஒரு அழகான ஆழமான செய்தியை தருவதற்காக. என் பிரியமான சகோதரங்களே, எம் தாய் எம் அன்னை எம்மை நோக்கி வந்திருக்கிறாள் என்றால், தம் பிள்ளைகளை தேடி வந்திருக்கிறாள் என்றால், எங்களை பாதுகாக்க, எங்கள் கண்ணீரை துடைக்க, எங்கள் வேதனை தீர்க்க, எங்கள் வேண்டுதல் கேட்க, அமைதியாய் வாழ, வறுமை நீங்கிட, வளமை பெற்றிட, நோயும் பேயும் நீங்கிட, பசியும் பட்டினியும் போகிட என்று இருந்தாலும் அவள் இன்று இந்த வன்னி மண்ணுக்கு எங்கள் பங்குக்கு தருகிற செய்தி என்னவென்றால், நான் நம்பிக்கையின் அன்னையாய் உங்களுக்கு வந்திருக்கிறேன் என்பதாகும். என் அன்பார்ந்த சகோதரங்களே, எங்கள் சமுதாயத்தில் இந்த போர் நடைபெற்று முடிந்து இத்தனை வருடங்கள் கடந்த பின்பும் எங்கள் சமுதாயத்தில் ஒரு விதமான வெறுமையை, ஒரு விதமான வறுமையை, ஒரு வகையான ஆன்மீக வறட்சியை, பய அச்ச உணர்வுகளை, மாற்றங்களை, தடுமாற்றங்களை, அங்கலாய்ப்புகளை, அவலங்களை, நிரந்தரமில்லா நிச்சயமில்லா வாழ்வியல் அனுபவங்களை, துரோகங்களை, தோல்விகளை, மனிதமும் மனித நேயமும் மிதிக்கப்படுகின்ற நசுக்கப்படுகின்ற பின் முள்ளிவாய்க்கால் அனுபவங்களை கலந்து அது அரசியல் சமூக பொருளாதார நிலைப்பாடுகள் ஊடாக இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது எம் தாய் இந்த கூழாமுறிப்பு பங்குக்கு வந்திருக்கின்றாள் என்றால் அந்த தாய் அழகாக மீண்டும் சொல்லுகிற வார்த்தை இதுதான். என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, இந்த தாய் எங்கள் அம்மா மருதமடு அன்னை எங்களுக்கு தரிசனம் தர இந்த மண்ணிலே காலடி எடுத்து வைத்திருக்கிறாள் என்றால் அவள் ஒரு நம்பிக்கையின் தாயாய் இந்த மீட்பு வரலாற்றிலே கடந்து சென்றாள்.
அந்த தாய் மீண்டும் சொல்லுகின்றாள், நான் ஒரு நம்பிக்கையின் தாய். ஏனெனில் என்னை பல பெயர்களில் நீங்கள் அழைக்கிறீர்கள், ஆனால் இன்று உங்களுக்கு நான் தன்னம்பிக்கையை, அந்த இறை நம்பிக்கையை உங்களில் வளர்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லவே வந்திருக்கிறேன் என்று தாய் சொல்லுகிறாள்.